தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிட ஆயிரத்து ஐநூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஆயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுடன் கூடுதலாக ஐநூறு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட அனுமதி வழங்குதல். தொடக்க கல்வி இயக்கக நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி அல்லது மாநகராட்சி அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுள் ஆயிரம் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட அனுமதி அளித்து மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் தொடக்க கல்வி இயக்கக நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப வேண்டிய இடைநிலை ஆசிரியர் விவரங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது எனவும், இக்காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் பணியாளர்களை தெரிவு செய்யவும் மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் ஏற்கனவே நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அனுமதி வழங்கப்பட்ட ஆயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் தவிர்த்து மீதமுள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பிட அனுமதி வழங்குமாறு மேலே இரண்டாவது படிக்கப்பட்ட கடிதத்தில் தொடக்க கல்வி இயக்குநர் அரசை கோரியுள்ளார். தொடக்க கல்வி இயக்குநரின் கருத்துரு அரசால் விரிவாக பரிசீலனை செய்யப்பட்டது. பரிசீலனைக்கு பின்னர் தொடக்க கல்வி இயக்க நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கண்டறியப்பட்ட எட்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி மூணு எண்ணிக்கையில் பின்வரும் நிபந்தனைகள் அடிப்படையில் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஆயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுடன் கூடுதலாக ஐநூறு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பிட தொடக்க கல்வி இயக்குநருக்கு அனுமதி அளித்து அரசு ஆணையிடுகிறது. ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனித மேலாண்மை அமைப்பால் அனுமதிக்கப்பட்ட அளவை விட உபரியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகமாக காலியாக உள்ள மாவட்டங்களில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எண்ணிக்கையுடைய பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்யப்பட வேண்டும். தற்போது இடைநிலை ஆசிரியர் ஆயிரத்து ஐநூறு பணியிடங்களை நிரப்பிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டதில் தேர்வாகும் தேர்வர்களை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக காலியாக உள்ள மாவட்டங்களில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் செய்ய வேண்டும். அவ்வாறு நியமனம் செய்யப்படும் முன்னுரிமை மாவட்டங்களில் தேர்வுகள் முதலில் நியமனம் செய்யும் போதே குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் இம்மாவட்டங்களில் பணிபுரிய வேண்டும் எனும் நிபந்தனையை நியமன ஆணையில் குறிப்பிட்டு நியமனம் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.